Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உங்களை
மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள்.
இனிய நிதமும் கேட்டு
உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அண்ட்
லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
ஆடியோ நாவல்
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.
மாடர்ன் லவ் கூற வந்திருக்கும்
நாம் இன்று கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நித்யா மாரியப்பனின் நாவலான கிருஷ்ண துளசி.
சோபனா. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா.
கடந்த கால கசப்பால் கிருஷ்ணா மீது வெறுப்பில் இருக்கும் துளசி, காதலியை எந்நிலையிலும் வெறுக்கத் துணியாத கிருஷ்ணா, ஊட்டியில் தன் மகள் மித்ராவுடன் அமைதியாக வாழ்ந்து வரும் துளசியின் வாழ்க்கையில் கிருஷ்ணாவின் அதிரடி பிரவேசம். இணைவார்களா இருவரும்? வாருங்கள், கிருஷ்ண துளசியுடன் பயணிப்போம். கிருஷ்ண துளசி அத்தியாயம் ஒன்று. ஆர்கே இன்டர்நேஷனல் ஸ்கூல், கணபதி புதூர், கோயம்புத்தூரின் பிரபலமான பள்ளிகளில் ஒன்று. அன்று பள்ளிகளுக்கிடையேயான மாவட்ட அளவிலான கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடைபெறுவதற்குரிய பரபரப்புடன் இருந்தது. பல ஏக்கரில் விரிந்து கிடந்த அப்பள்ளி எங்கெங்கு நோக்கினும் சின்னஞ்சிறு பூங்கொத்துகள் போல சிறுவர் சிறுமியர் அங்குமிங்கும் பள்ளியின் கேரடாரின் புல்வெளியில் நடைபோட்டுக் கொண்டிருக்க, அப்பள்ளியின் ஊழியர்கள் மற்ற பள்ளி ஆசிரியர்களிடம் அவர்கள் மாணவர்களுடன் செல்ல வேண்டிய இடத்தை காண்பித்துக் கொண்டிருந்தனர். மாணவர்கள் கலை நிகழ்ச்சிக்காக தயாராகும் அறையில் சிறார்களின் பேச்சு சத்தம் இனிய சங்கீதமாய் ஒலித்துக் கொண்டிருக்க, அங்கே குட்டி ரோஜா மொட்டுகளுக்கு நடுவில் முழங்காலிட்டு நின்று ஒரு சிறுமிக்கு அவளது கவுனின் கழுத்து பகுதி இணைப்பான கூடையை அவளது தலையில் அணிவித்துக் கொண்டிருந்தாள் ஒரு இளம்பெண். மிகவும் ஒல்லியான கொடி போன்ற மேனி, அழகான அலைப்பாயும் தீர்க்கமான கண்கள், கூரிய நாசி, அதோடு சிறிய ஸ்ட்ராபெரி இதழ்களில் எப்போதும் நிலைத்திருக்கும் குறுஞ்சிரிப்பு, இவை யாவும் அவளை பேரழகியாக காட்ட, கழுத்தில் புரண்டு கொண்டிருந்த கூந்தலை பின்னே ஒதுக்கிவிட்டவளின் அழகுக்கு அழகு சேர்த்தது அவள் அணிந்திருந்த எளிமையான இளம் ரோஜா வண்ண லாங் டாப். அந்த சிறார்களுடன் வந்திருந்த ஆசிரியை, மேம், எப்படி இவ்ளோ அழகா ட்ரெஸ் செலக்ட் பண்றீங்க நீங்க? எல்லாமே சிம்பிள் அண்ட் எலகென்ட் என்று பாராட்ட திரும்பினாள் அவள். அவள்தான் துளசி. அவளது உடையின் நேர்த்தியை ஒரு பெண்ணாக ரசித்து பாராட்டிய அந்த ஆசிரியைக்கு ஒரு புன்னகையை பரிசளித்தவள், thank you Sameera ma'am, இது எங்க பொட்டிக்ல நானே டிசைன் பண்ணது என்று பதிலளித்துவிட்டு, ஓகே, ஸ்டூடெண்ட்ஸோட ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு திருப்தி தானே என்று வேலையில் கண்ணாகி விட்டாள். ஊட்டியில் மித்தி பொட்டிக் என்ற பெயரில் ஒரு பொட்டிக்கை நடத்தி வந்தவள் இந்த இருபத்தி நான்கு வயதிலேயே அந்த வட்டாரத்தில் பிரசித்தி பெற்ற ஆடை வடிவமைப்பாளர் ஆகிவிட்டாள். அன்று நடைபெறப் போகிற நாடகப் போட்டியில் அந்த ஆசிரியை அழைத்து வந்திருந்த பள்ளி மாணவ மாணவிகளின் உடையை வடிவமைத்தது அவளே. எனவே அதில் திருப்தியின்மை ஏதாவது உள்ளதா என்று வினவ சமீரா என்ற அந்த ஆசிரியை, நோ மேம், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணிருக்கீங்க. இவங்க ட்ரெஸ்ஸ பார்த்துட்டு நானே ஒன் செகண்ட் ஃபேரி டேல் உலகத்துக்குள்ள போயிட்டோன்னா பாத்துக்கோங்களேன். அதுலயும் ஈவில் குயின், ஸ்னோ ஒயிட் ரெண்டு பேரோட காஸ்டியூமும் பக்காவா இருக்கு. ஓகே, ஈவில் குயின் எங்க இருக்காங்க, ஸ்னோ ஒயிட் எங்க போனாங்க என்று கேட்கும் போதே அம்மோ என்று அழைத்தபடி அந்த அறைக்குள் ஓடி வந்தாள் வெள்ளை நிற லாங் கவுன் அணிந்த சிறுமி ஒருத்தி. ஓடி வந்து துளசியின் அருகில் நின்றபடி, அம்மோ, என் கவுனோட பேக் ஹூக் சரியில்லை என்று சொன்னவளுக்கு ஆறு வயது பிறந்துவிட்டது. ஆனால் துளசிக்கு இன்னும் அவள் ஆறு வருடங்களுக்கு முன்னர் தனது கைகளில் ஏந்திய பச்சிலம் குழந்தைதான். துளசியை பொறுத்தவரை கடவுள் அவளுக்கு கொடுத்த வரம்தான் அவளின் செல்ல மகள் மித்ரா. துளசி அவளின் அருகில் முழங்காலிட்டபடி கவுனின் பின்புற கொக்கியை சரி செய்தவள் அவள் முதுகில் நீல வாக்கில் தெரிந்த மச்சத்தை கண்ணுற்றவாறு மகளின் முன்னூச்சி பேங்க்ஸை அவள் வைத்திருக்கும் மலர் கிரீடத்திற்குள் அடக்கிவிட்டு, my dear மித்திக்குட்டி, இன்னைக்கு நீங்க பாக்குறதுக்கு எவ்வளவு கியூட்டா இருக்கீங்க என்று கொஞ்சியபடி மகளின் கன்னத்தில் முத்தமிட்டாள். மித்ரா தன் கோலிகுண்டு விழிகளை உருட்டியபடி, அம்மோ, நான் பார்க்க ஸ்னோ ஒயிட் மாதிரி இருக்கேனா என்று அன்னையிடம் கேட்டு உறுதிப்படுத்திக் கொண்டு துளசியின் கன்னத்தில் முத்தமிட்டாள். உடை சரியாகிவிட்ட திருப்தியில், அம்மு, நான் பிரின்ஸை தேடி போறேன் என்று சொல்லிவிட்டு மித்ரா அங்கிருந்து ஓடவே அந்த பிரின்ஸ் என்ற வார்த்தை துளசிக்குள் சத்தமில்லாமல் ஒரு பூகம்பத்தை ஆறு ஆண்டுகளுக்கு பின்னரும் ஏற்படுத்தியது. அந்த அதிர்ச்சியிலிருந்து அவளை மீட்கும் விதமாக போன் அடிக்க எடுத்து ஹலோ என்றவள் ஆசிரியை சமீராவிடம், மேம், என் ஃப்ரெண்டு கால் பண்றா, நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போயிடுவீங்கல்ல என்று கேட்டு உறுதிப்படுத்திவிட்டு போனுடன் வெளியேறினாள். அதே நேரத்தில் அந்த பள்ளியின் ஆடிட்டோரியத்திலிருந்து அறிவிப்பு வந்தது. இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் ஆர்கே இன்டர்நேஷனல் ஸ்கூலின் சார்பாக மனதார வரவேற்கிறோம். மாவட்ட அளவிலான கலை நிகழ்ச்சிகள் இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பிக்க உள்ள இந்த அழகான பொழுதில் ஆர்கே குழுமத்தின் இயக்குனரும் இந்த பள்ளியின் தாளாளருமான திரு கிருஷ்ணா ராகவேந்திரன் அவர்களை ஆர்கே இன்டர்நேஷனல் ஸ்கூலின் அனைத்து மாணவ செல்வங்கள் சார்பாக வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்ற அறிவிப்பு துளசியின் காதில் விழும் முன்னரே அவள் பள்ளியின் கேரடாரை நோக்கி முன்னேறியிருந்தாள்.
அதே நேரம் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் முரளிதரனுடன் ஆடிட்டோரியத்துக்கு செல்லும் வழியில் அவனை வரவேற்க கையில் பூக்களுடன் நின்று கொண்டிருந்த குழந்தைகளை பார்த்து புன்னகை சிந்தியபடி நடந்து வந்து கொண்டிருந்தான் கிருஷ்ணா. ஆர்கே குழுமத்தின் கல்வி நிறுவனங்கள், ஹோட்டல்கள் மற்றும் டெக்ஸ்டைல் மில்கள் அனைத்துமே தற்போது அவனது மேற்பார்வையில்தான் இருந்தது. சராசரிக்கும் அதிகமான உயரத்துடன் பளபளத்த சிகை மின்ன ட்ரிம் செய்யப்பட்ட தாடியுடன் ஹக்மார்க் இக்கால இளைஞனாக காட்சியளித்தவனுக்கு வயது முப்பது என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். கிருஷ்ணா என்ற பெயருக்கு ஏற்றபடி மாயக்கண்ணனின் மந்திர புன்னகையை இதழில் தாங்கி தலைமை ஆசிரியருடன் ஆடிட்டோரியம் செல்லும் பாதையில் நடந்து வந்தவனின் மீது மோதிக்கொண்டாள் மித்ரா என்ற வெண்ணிற வானவில். அவளை விழாமல் பிடித்து நிறுத்தியவன் குழந்தையின் உயரத்துக்கு குனிந்து அந்த முகம் ஏனோ பழக்கப்பட்டதாக தோன்ற, ஏன் சொல்ல இவ்வளவு வேகமா ஓடுறீங்க, யாரை தேடுறீங்க என்றவளை கொஞ்ச மித்ராவோ, அங்கிள் நான் பிரின்ஸை தேடுறேன், எங்க டிராமா ஸ்டார்ட் ஆகுற டைம் ஆயிடுச்சு, அவன் வரலன்னா எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும் என்ற கண்ணை மூடி உதட்டை பிதுக்க அந்த பாவனையும் அவளை பிரின்ஸ் என்ற வார்த்தையும் அவனுக்கு நெஞ்சில் பூந்தென்றலை வீச வைக்கவே ஆறு வருடம் கழித்தும் உள்ளுக்குள் அந்த தென்றலின் சுகத்தை உணர்ந்தான் கிருஷ்ணா. அதற்குள் மித்ரா தேடிய அந்த நாடகத்தில் இளவரசனாக நடிக்கும் சிறுவன் வந்துவிட அவள், நீ வந்துட்டியாடா, Sameera miss is worrying about you, come on let's go என்று பெரிய மனுஷி மாதிரி கூறிவிட்டு அவனது கரத்தை பற்றி கொண்டு கிருஷ்ணாவிடம் பாய் அங்கிள் என்று சொல்லிவிட்டு அந்த சிறுவனுடன் ஓடியவளை புன்னகையுடன் பார்த்தவனுக்கு ஏனோ அந்த சிறுமி அவனது மனதில் வீசிய தென்றலுக்கு காரணமானவளை நினைவுபடுத்துவதாக தோன்ற பெருமூச்சு விட்டபடி தலைமை ஆசிரியருடன் ஆடிட்டோரியத்துக்குள் நுழைந்தான். அவன் உள்ளே நுழையவும் நிகழ்ச்சி சிறப்பாக ஆரம்பித்தது. ஒரு வழியாக மித்ரா நடிக்கப் போகும் நாடகமும் வந்துவிட துளசி அடித்து பிடித்து ஆடிட்டோரியத்துக்குள் நுழைந்தாள். குழந்தைகளின் பெற்றோருக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இருக்கை பகுதிக்கு சென்று அமர்ந்தவள் நாடகத்தை ரசிக்க ஆரம்பித்தாள். மீரா சொன்னபடி குழந்தைகள் ஃபேரிடேல் உலகத்துக்கே அங்கிருந்த அனைவரையும் தங்களின் இயல்பான நடிப்பால் அழைத்துச் செல்ல ஆரம்பித்தனர். கதையின்படி ஈவில் குயின் மாய கண்ணாடியிடம் mirror mirror on the wall, who is the fairest of them all என்று கேட்கும் காட்சி வரவே அந்த ஆடிட்டோரியத்தின் மேடையில் இருக்கும் திரையில் ஸ்னோ ஒயிட்டாக தோன்றினாள் மித்ரா. அவளை அடையாளம் கண்டு கொண்ட கிருஷ்ணா நாடகத்தோடு ஒன்றுவிட்டார். அந்த சிறுமியின் முகபாவம், நடிப்பு திறமையெல்லாம் அவனை கவர மீண்டும் அவன் நெஞ்சில் இளந்தென்றல் வீச ஆரம்பித்தது.
மேடையில் மித்ராவோடு சேர்ந்து ஏழு குள்ளர்களும் தோன்ற நாடகம் அருமையாக நகர்ந்தது. இறுதியில் இறந்து போன ஸ்னோ ஒயிட்டை காண குதிரையிலிருந்து இறங்கி வந்தான் இளவரசன். அதை கண்டதும் துளசிக்கு ஒரு காலத்தில் தான் பேசிய உளர்கள் எல்லாம் மனதுக்குள் வரிசை கட்டி வர சரியாக போனும் அடித்தது. மகளின் நாடகம் முடியும் வரை காத்திருந்தவள் முடிந்ததும் போனுடன் வெளியேறினாள். ஒரு காதில் விரலை வைத்து மூடியபடி போனில் பேச ஆரம்பித்தவள், ஹலோ சுகி, என்னடி பிரச்சனை உனக்கு? நீ கல்யாண பொண்ணுக்கு லெஹங்காவையும் பிளவுஸையும் காட்டிட்டு அவங்களுக்கு டிசைன் பிடிச்சிருக்கான்னு கேட்டுன்னு வர போற, அதுக்கு இவ்ளோ அலம்பலா? மித்தியோட கல்ச்சுரல் ப்ரோக்ராம் முடியவும் உன்னோட ஜாயின் பண்ணிக்கிறேன், நீ ரொம்ப டென்ஷன் ஆகாத, ரிலாக்ஸ் என்று மறுமுனையில் பேசிக் கொண்டிருந்த தோழியை அமைதிப்படுத்தினாள் துளசி. போனில் பேசியவள்தான் துளசியின் உயிர் தோழி. துளசியை தனியாக கோயம்புத்தூருக்கு அனுப்பி வைத்த பதற்றத்தில் அடிக்கடி போன் செய்து அவளை அன்பு தொல்லை செய்து கொண்டிருந்தாள் அவள். துளசிக்குமே அந்நகரம் சில தேவையற்ற மனிதர்களை நினைவூட்ட என்னதான் நடந்துவிடும் என்று பார்த்து விடலாம் என குருட்டு தைரியத்துடன் தான் அங்கே மகளுடன் வந்திருந்தாள். இருவரும் பயந்தபடி ஒன்றும் நடக்கவில்லை என்று தோழியிடம் தெரிவித்தவள் அதன்பின் தோழியிடம் இன்னும் சில தகவல்களை விளக்கியபடி போனில் பேசிக் கொண்டிருந்தாள். அங்கே ஆடிட்டோரியத்தில் நாடக போட்டிக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டு பரிசு வழங்க கிருஷ்ணாவை மேடைக்கு அழைத்தனர் விழா குழுவினர். மேடைக்கு வந்தவனின் கையில் மெடலை கொடுத்த அறிவிப்பாளர், நாடகப் போட்டியில் முதல் பரிசு பெறுபவர் ஸ்னோ ஒயிட்டாக நடித்து தன் நடிப்பால் நம்மை கதை உலகிற்கே அழைத்துச் சென்ற மித்ரா என்று அறிவிக்க மித்ரா மேடைக்கு வெள்ளை நிற கவுனில் வர கிருஷ்ணாவுக்கு அவளை கண்டதும் இனம் புரியா சந்தோஷம். தன் அருகில் நின்றவளின் கழுத்தில் மெடலை போட போக அதற்குள் மித்ரா அவனிடம், அங்கிள், என்னோட அம்முவை கூப்பிடுங்க பிளீஸ், அவங்களுக்கு தான் மெடல் போடணும், நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் என்று தலையை சரித்து கோலிகுண்டு கண்களை உருட்டியபடி கேட்க அதற்கு பின்னர் அவனால் மறுக்க இயலவில்லை. அறிவிப்பாளரிடம் மித்ராவின் அம்முவை அழைக்குமாறு கூற அறிவிப்பாளர், மித்ராவோட அம்மா கொஞ்சம் மேடைக்கு வாங்க என்று அழைக்க துளசிக்கு அவ்வளவு தீவிரமான பேச்சிலும் மகளின் பெயர் தனித்து ஒலிக்க போனில் பேசிக் கொண்டிருந்த தோழியிடம், சுகி, மித்ராவோட நேம அனௌன்ஸ் பண்றாங்க, நான் அப்புறமா பேசுறேன் என்றபடி தனது இளம் ரோஜா வண்ண லாங் டாப்பின் கீழ்ப்பகுதி அழகாக குடைபோல் விரிய வேகமாக ஆடிட்டோரியத்தை நோக்கி ஓடினாள். ஆடிட்டோரியத்துக்குள் நுழைந்தவள் மேடையில் மித்ரா தன்னை அழைக்கச் சொன்னதை அறிவிப்பாளர் தெரிவிக்கவும் வேகமாக லாங் டாப் தடுக்கி விடாமல் மேடை ஏறத் தொடங்கினாள். மேடையின் மேலே செல்வதற்கான கடைசி படியில் காலடி எடுத்து வைக்கவும் மித்ரா கிருஷ்ணாவிடம் மேடை ஏறும் துளசியை சுட்டிக்காட்டி, அங்கிள், அவங்கதான் என்னோட அம்மோ என்று சொல்லவும் சரியாக இருந்தது.
கிருஷ்ணா மித்ராவின் அம்முவை பார்க்கும் ஆவலில் திரும்ப, அதே நேரம் மகள் பேசிக் கொண்டிருக்கும் அங்கிள் யார் என்று பார்க்கும் ஆவலில் துளசி தலை உயர்த்தி பார்க்க, இருவரின் பார்வையும் ஒரே நேர்கோட்டில் சந்தித்த அக்கணம் கிருஷ்ணாவின் முகத்தில் பிறவி பயனை அடைந்த ஆனந்தம் அப்பட்டமாகத் தெரிய, துளசியின் முகத்திலோ நூறு சதவீத வெறுப்பு மட்டுமே. துளசியின் முகத்தில் தெரிந்த வெறுப்பு எல்லாம் தனக்கு ஒரு பொருட்டே இல்லை என்பது போல கிருஷ்ணா அவளை உரிமையோடு ரசிக்க ஆரம்பிக்க, துளசி வாய்க்குள் பாக்குற பார்வைய பாரு, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவன என்று பல்லை கடிக்க ஆரம்பித்தாள். அதே சமயம் மித்ரா கிருஷ்ணாவிடம், அங்கிள் இவங்கதான் என்னோட அம்மு, மெடல போடுங்க அங்கிள் என்று கூறவும் தான் கிருஷ்ணாவுக்கு புரிந்தது மித்ராவை பார்த்தபோது ஏன் மனதிற்குள் இதமான உணர்வு வந்தது என்று. அப்போது அவனுக்கு புரிந்தது தனக்கும் மித்ராவுக்குமான உறவு என்ன என்பது. அவள் கூறி அவன் மறுப்பானா இனி? அவளின் கன்னத்தை கிள்ளி கொஞ்சியவன், நீ சொல்லி கேட்காம இருப்பனா ஏஞ்சல்? உன்னோட அம்மாவுக்கு கழுத்துல தானே கட்டணும், கட்டிடுவோம் என்றவன் அவனது பேச்சை கேட்டு துளசி முறைக்கவும் தொண்டையை செருமிக் கொண்டு, ஐ மீன் மெடலை கழுத்துல போட்டுருவோமான்னு சொல்ல வந்தேன் என்று சொன்னபடி துளசியின் அருகில் மெடலுடன் வந்தான் கிருஷ்ணா. ஆறு வருடத்துக்கு முன்னர் இருந்த அதே குறும்பு மின்னும் கண்கள், மந்தகாச புன்னகை மின்னும் இதழ்கள் என்று அவன் கிஞ்சித்தும் மாறாமல் அதே பிருந்தாவனத்தின் கிருஷ்ணனாக அவள் முன்னர் நிற்க, துளசி எப்படி இவனது பார்வை தன்னுள் ஏற்படுத்தும் தாக்கத்தை தவிர்க்கலாம் என்று யோசித்தபடி அவனை முறைத்துக் கொண்டிருந்தாள். சட்டென்று சுதாரித்தவளாக மகளை தூக்கிக் கொண்டவள் மெடலுக்காக அவன் முன்னே நிற்க, கிருஷ்ணா சொல்லவனா ஆனந்தத்துடன் துளசியை பார்த்து கண்ணை சிமிட்டினான். அவளது கழுத்தில் மெடலை போட்டுவிட்டான். மித்ரா அதை பார்த்து கைத்தட்ட மொத்த அரங்கமும் கரகோஷத்தால் அதிர்ந்தது. அடுத்த அறிவிப்பாளர் இரண்டாவது பரிசுக்கான பெயரை அறிவிக்க துளசி இடத்தை காலி பண்ணி நகரவும் கிருஷ்ணாவும் மந்திரத்தால் கட்டுண்டது போல அவள் பின்னே செல்லவே அறிவிப்பாளர், கரஸ்பாண்டன்ட் சார், இன்னும் பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் முடியல என்று சொல்ல அவனது கால்கள் பிரேக் போட்டது போல் நின்றது. ஆனால் மனமோ, கிரிஷ் நீ இங்கே நின்னா என்ன அர்த்தம்டா? ஆறு வருஷத்தாவும் முடிஞ்சிருச்சு. துளசிக்கு உனக்குமான சேலஞ்ச்ல நீ ஜெயிச்சிட்ட, இன்னும் ஏன் காத்திருக்க? இன்னைக்கு விட்டுட்டா நீ மறுபடியும் துளசிய மிஸ் பண்ணிடுவ என்று அறிவுறுத்த கிருஷ்ணா அறிவிப்பாளரிடம் தனக்கு ஒரு அவசர வேலை என்று சொல்லிவிட்டு ஆடிட்டோரியத்தை தாண்டி செல்லும் துளசியை பிடிக்க வேகமாக நடந்தார் அவன். துளசியோ, என்ன காரியம் பண்ணிருக்க துளசி? அவ இங்க இருக்கான்னு தெரிஞ்சும் நீ சிட்டிய மிதிச்சிருக்க கூடாது. இப்ப அவன் வந்து மித்ரா பத்தி கேட்டா நீ என்ன சொல்லுவ? யார பார்க்க கூடாதுன்னு ஆறு வருஷம் கட்டுப்பாடோட இருந்தனோ அவன் முன்னாடி நானே வந்து நிக்கிற மாதிரி பண்ணிட்டியே கடவுளே. நான் விட்ட சவால நான் தோத்து போய் நிக்கிறேன். இனிமே நான் என்ன செய்வேன் என்று மனதிற்குள் எண்ணியபடி வேகமாக நடக்க மித்ரா அம்மாவிடம் கேள்வி மழை பொழிந்தபடி நடந்தாள்.
ஒரு வழியாக அம்மாவும் மகளும் பள்ளி வளாகத்தை தாண்டி வெளியேறி அந்த வழியாக சென்ற ஆட்டோவை கை காட்டி நிறுத்தினர். துளசி நல்ல வேளையாக கைப்பையை தன்னுடனே வைத்திருந்தாள். குனிந்த ஆட்டோ டிரைவரிடம், அண்ணா, சாய்பாபா காலனி பஸ் ஸ்டாண்ட் போகணும் என்று சொல்ல அவர் மீட்டரை போட்டுவிட்டு அமர சொல்லவும் இருவரும் உள்ளே அமர ஆட்டோ பேருந்து நிலையத்தை நோக்கி வேகம் எடுத்தது. கிருஷ்ணா விறுவிறுவென்று பள்ளிக்கு வெளியே வந்தவன் ஆட்டோ தொலைவில் சென்றுவிட்டதை பார்த்து ஏமாற்றத்துடன் சிகையை கோதிக்கொண்டான். பின்னர் புன்னகைத்தவன், உன்னோட சேலஞ்சில நீ தோத்து போயிட்ட துளசி. இனிமே என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் பிரிக்க முடியாது. என்னோட ஸ்வீட் லிட்டில் பிரின்சஸ என் ஆறு வருஷ தவத்துக்கு எனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டா கொடுப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இனிமே என் கூட தான் நீயும் நம்ம பிரின்சஸும் இருக்க போறீங்க. நம்ம சேலஞ்ச் இன்னையோட முடிஞ்சு போச்சு என்று சந்தோஷத்துடன் சொல்லிக் கொண்டான் கிருஷ்ணா. ஆனால் அவன் நினைப்பது எதுவுமே அவ்வளவு எளிதில் நடப்பதற்கு துளசி அனுமதிக்க மாட்டாள் என்பதை கிருஷ்ணா அறியவில்லை அப்போது.